காதலர் தினத்தையொட்டி ஒசூர் பகுதி ரோஜாக்கள் கடந்த ஆண்டை விட 60% ஏற்றுமதி குறைவு. சர்வதேச மலர் ஏல மையத்தை முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என ஒசூரில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த தோட்டக்கலைத்துறை ஒருங்கிணைப்பாளர் பாபு என்கிற வெங்கடாஜலம் அவர்கள் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பகுதிகளில் அதிக அளவில் காதலர் தினத்தை குறிவைத்து மலர் உற்பத்தி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்த கிருஷ்ணகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை ஒருங்கிணைப்பாளரும் அதிமுகவின் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளருமான பாபு என்கிற வெங்கடாஜலம் அவர்கள், ஒசூர் பகுதியில் காதலர் தினத்திற்காக ஆண்டுதோறும் காதலை வெளிக்காட்டும் சிவப்பு நிற ரோஜாக்களை அதிக அளவில் ஏற்றுமதி செய்ய விவசாயிகள் அதற்காக தயாராகி ஆர்வம் காட்டுவது வழக்கம். இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் இருந்ததால் 5 கோடி மலர்களை விவசாயிகள் உற்பத்தி செய்து அசத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு 3 கோடி மலர்கள் மட்டுமே அறுவடை செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு விளைச்சல் அதிகம் என்றாலும் விலை குறைவு என்பது விவசாயிகளுக்கு சோகம்தான். உற்பத்தி செய்யப்பட்ட 5 கோடி மலர்களில் 40 லட்சம் மலர்கள் மட்டுமே உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதால் 60% அதிகமாக ஏற்றுமதி குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு உள்ளூர் சந்தையில் ஒரு ரோஜா மலர் 23 ரூபாய்க்கும் வெளிநாடுகளுக்கு 28 ரூபாய் வரை விற்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு உள்ளூரில் 12 முதல் 15 ரூபாய்க்கும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பூவின் விலை 18 ரூபாய்க்கு மட்டுமே விலை கிடைப்பதாக கூறியதுடன், உள்ளூரில் சுப நிகழ்ச்சிகள் குறைந்ததாலும் பீனியா நாட்டின் மலர்களுக்கு உலக சந்தையில் வரவேற்பு அதிகரித்ததே ஒசூர் மலரின் விலை வீழ்ச்சிக்கான காரணம் என்றும், பூனே நர்சரியில் வாங்கப்பட்ட தாஜ்மஹால் வகை ரோஜாக்கள் விரைவில் உதிரும் வகையில் இருந்ததே சர்வதேச அளவில் விலை குறைவிற்கான காரணம் என்று தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், ஒசூர் அருகே 20 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிமுக ஆட்சியின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்டப்பட்ட சர்வதேச மலர் ஏல மையத்தை அண்மையில் தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தொடக்கி வைத்து பயன்பாட்டிற்கு வந்தாலும் முழுமையாக விவசாயிகள் மற்றும் மக்களின் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதனை முழுமையாக பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் ஒரு மலருக்கு 5 ரூபாய் கூடுதலாக விவசாயிக்கு லாபம் கிடைக்கும். எனவே தமிழக அரசு இதனை உடனடியாக முழுமையான பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தினார்.
சார், ஓசூர் பகுதி வந்து கொய் மலர்களுக்கு ப்ரொடக்ஷன் வைஸு இந்தியாவிலவே நம்பர் 1 டிஸ்ட்ரிக்ட் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டு. நாங்கள் வந்து தோட்டக்கலை அமைப்புடைய கோஆர்டினேட்டர் பேசுகிறோம். இது வந்து இந்த வாட்டி காதலர் தினம் வந்து எவரி பிப்ரவரி 14 வந்து காதலர் தினம். இந்த வாட்டி இந்த வருஷம் வந்து நல்லா ப்ரொடக்ஷன் வந்திருக்கு. ஃபார்மர்ஸ்க்கு 5 கோடி ஃப்ளவர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்திருக்கு. கொய் மலர்கள், பசுமை குடில், ரோஜா மலர்கள், ரெட் ரோசஸ். அதில் வந்து எக்ஸ்போர்ட்ன்றது வந்து 40 லேக்ஸ் ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் போயிருக்கு. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 60% எக்ஸ்போர்ட் கம்மியாக இருக்குது. ப்ரைஸ் கூட வந்து லாஸ்ட் இயர் வந்து ப்ரைஸ் கம்பேர் பண்ணால் இந்த வாட்டி ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. எக்ஸ்போர்ட்டை வந்து 18 ருபீஸ் தான் கிடச்சிருக்கு ஃபார்மர்ஸ்க்கு. டொமஸ்டிக் வந்து 12 rupees to 15 rupees domestic கிடச்சிருக்கு. அதே மாதிரி வந்து லாஸ்ட் இயர் வந்து ரேட் 23 ருபீஸ் டொமஸ்டிக் கிடச்சி, அதே மாதிரி 28 ருபீஸ் எக்ஸ்போர்ட் வந்திருக்கு ப்ரைஸு.
அந்த அதே டைமில் வந்து இந்த வாட்டி முகூர்த்தம் கம்மி இருக்குது. எக்ஸ்போர்ட் எங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கீன்யாவில் வந்து அதிகமாக ஃப்ளவர்ஸ் ப்ரொடக்ஷன் வரதுனால வந்து இந்தியன் ஃப்ளவர்ஸ் வந்து இந்த வாட்டி வந்து பூனே நர்சரினால எங்களுடைய தாஜ்மஹால் வெரைட்டி வந்து வாஸ்லே பீரியட் கம்மியாக இருந்தனால இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கரெக்டாக பர்ஃபார்மன்ஸு கம்மியாக.